ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் இணைந்து பயணம் செய்வோம். இன்றைய சிந்தனையாக இளைஞர்களும் ஒருமைப்பாடும் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நம் நாட்டின் இளைஞர்கள் உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றார்கள், உயர்வு பெற்றுக்கொண்டும் இருக்கின்றார்கள். அதற்கு ஏற்ப நம் நாடும் உயர்வு பெறுகின்றது. இளைஞர்களின் கைகளில் நாடு இருக்க வேண்டும் என்பதுதான் அறிஞர்களின் கனவு. இளைஞர்கள் உயர்ந்த குறிக்கோளை உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்திலே இளைஞர்கள் படிப்பில் சிறந்த மருத்துவராகவோ பொறியாளராகவோ அறிவியலாளராகவோ இருந்து எல்லா வகைகளிலும் அவர்கள் மேம்பட்டு இவற்றுக்கும் மேலாக சமுதாய அக்கறை கொண்ட சிறந்த மனிதனாகவும் வரவேண்டும் என்றும் மன ஒருமைப்பாட்டுடன் முயற்சி செய்யும் பட்சத்திலே இளைஞர்கள் நம் நாட்டில் முயற்சி செய்து கொண்டும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் நம் நாட்டிலே எண்ணிலடங்காதவர்கள் இருக்கின்றார்கள். எந்த ஒரு செயல் முயற்சியிலும் வெற்றி பெற வேண்டும் எனில் வெல்ல முடியும் என்ற உணர்வு வேண்டும். அப்ப எண்ணும் எண்ணங்கள் யாவிலும் வெற்றி, எதனினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனினும் வெற்றி என்கின்றார் பாரதியார். எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனினும் வெற்றி என்கின்றார் பாரதியார். அப்ப இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்கின்றார் திருவள்ளுவர். தோல்விக்கு தோல்வியை கொடுப்பவர்கள் தோல்வி உற மாட்டார்கள், அவர்கள் வெற்றியை பெறுவார்கள். தோல்வியுறுவதும் இல்லை, அவர்கள் தோல்வியை தோற்கடிக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும்.
குறள் அந்த கருத்தை நமக்கு உணர்த்தியும் இருக்கின்றது. வெற்றி பெறும் தலைவர்கள் தோல்வி அடைவது இல்லை, அவர்கள் தடைகளை தகர்த்து எறிகிறார்கள். வெற்றி பெற வேண்டுமெனில் வெல்ல முடியும் என்ற உணர்வோடும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ நமது தேசத்தின் அடிப்படை கொள்கை என்று சொல்லும் பட்சத்திலே மதச்சார்பற்ற கொள்கைதான். அதுதான் நம் தேசத்தின் வலிமைக்கு முக்கிய காரணமாகவும் இருக்கின்றது. இளைஞர்கள் தேசத்தோடு, தேசப்பற்றோடு, தேசம் வலிமை பெற்று அன்பும் கருணையுமாக மேலோங்கி நிற்கும் அந்த வினாடியே நம் நாடு வலிமை பெறுகிறது. நமது மக்களின் மனமும் எண்ணங்களும் ஒன்றுபடும் நேரம் வரும். அது போன்ற ஒரு பொன்னான நாளை நமது நாடு விரைவில் சந்திக்கும் என்று கூறுகிறார் டாக்டர் அப்துல் கலாம். சமூகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, வாழ்வியல் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இந்தியா தன்னிறைவு பெற்றதாகவும் வலிமை மிக்க நாடாகவும் செய்வதே நமது நாட்டிற்கு, நாம் தேசத்திற்கு நாம் செய்யும் தலையாய கடமையாகும். நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்ம என் உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும் என்றால் அகிம்சை, உண்மை, நேர்மை, பொறுமை, தற்பெருமையில் அல்லாமல் பணிவுடனும் விடாமுயற்சியுடனும் தன்னடக்கத்துடனும் நல்லதையே காணும் பட்சத்திலே, இயற்கையோடு ஒன்றியும் வாழும் பட்சத்திலே நம் நாடு சிறப்பான நாடாக திகழும். சாதாரண சாதனை படைத்த பயன் தரக்கூடிய இளைஞர்கள் அறிவின் வளர்ச்சியிலே நம்பிக்கை விளக்கம் முழுமை வேறு பெற்று தன் உடலை காக்கக்கூடிய அறநெறி என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம், கடமை, ஈகை இவற்றிலே தெளிந்த நிலையிலே உணர்ந்து மனிதர்களின் வாழ்வினை சிறப்பித்து நாட்டையும் மேன்மைப்படுத்தி அனைவரும் ஒருமைப்பாட்டுடன் ஒன்று இணைந்து நாட்டையும் மக்களையும் காத்து அன்போடு நாம் அனைவரும் கூடி வாழ்வோம் என்று கூறி, பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே என்ற பாரதியாரின் கனவு நினைவு பட வாழ்வோம் என்று கூறி இந்த உரையை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.